வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல சிறுதானியத்தில் மூணு விதமான பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். நான் முதல்ல சாம அரிசியில் பொங்கல் செய்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சாம அரிசி எடுத்திருக்கேன். அது கூடவே கால் கப் அளவுக்கு பச்சைப்பயிரும் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். இது ஊறின பிறகு குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் சேர்த்துட்டு இதில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட இந்த பொங்கலுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூணு இல்லை நாலு விசில் வச்சுக்கலாம். விசில்லாம் வந்து ப்ரெஷர் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா குழைவாக வெந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பொங்கலுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். நான் நெய்யும் எண்ணெயும் கலந்து எடுத்திருக்கேன். இதில் நுணுக்கின மிளகு, கொஞ்சம் சீரகம், இது கூடவே துருவன இஞ்சி கொஞ்சம், ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரியட்டும்னு தாளித்து இந்த பொங்கலில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இதில் கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கணும். நான் தாளிக்கும் போது பெருங்காயம் போட மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். அந்த பொங்கல் இருக்கிற சூடில் இந்த பெருங்காயம் நல்லா கரைஞ்சிடும். அவ்வளோதாங்க, சாம அரிசி பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஏதோ ஒரு சட்னி வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். அடுத்ததாக தினை அரிசி உப்புமா செய்யலாம். நான் தினை அரிசி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதை பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் பொரியட்டும். கூடவே கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருந்தேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இது இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு தினை அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நாலு கப்பு கூட சேர்த்துக்கலாம் தண்ணி. இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க விட்டுடலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருந்த தினை அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதை நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கணும்.
ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நல்லா முத்து முத்தாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் நல்லா குழைவாக வெந்திருக்கும். இதை ஒரு தடவை கலந்து கொடுத்துட்றேன். கடைசியாக இதில் வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, இது ஒரு ஹெல்த்தியான உப்புமா. இதை ஏதோ ஒரு சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நான் பொட்டுக்கடலை சட்னியோடு வச்சு இதை சர்வ் பண்ணுறேன். அடுத்ததாக வரகு அரிசியில் பொங்கல் செய்யலாம். நான் அதுக்காக ஒரு கப் அளவுக்கு வரகு அரிசி எடுத்திருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். கால் கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு இந்த பச்சைப்பயிரை தண்ணியை வடித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி வடிஞ்ச பிறகு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த பச்சைப்பயிரை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு இதை வறுத்து விட்டுக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட நான் ஊற வச்சு வச்சுருந்த வரகு அரிசியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லே மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கலாம். விசில் வந்து நல்லா ப்ரெஷர் அடங்குனதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு, குழைவாக வெந்திருக்குது. ஒரு தடவை கலந்து கொடுத்துட்றேன். இப்போ இது கூட இந்த பொங்கலுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த நெய் நல்லா உருகுனதும் கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துட்டு அது காஞ்சதும் இதில் தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ இது கூட மிளகு கொஞ்சம் சீரகமும் சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் துருவன இஞ்சி கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருந்த வரகரிசி பொங்கல் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இதில் கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். தேங்காவை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா குழைவாக கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான டேஸ்ட்டில் வரகரிசி பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கும் தேங்காய் பொட்டுக்கடலை சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த மாதிரி மில்லட் ரெசிபிலாம் ரொம்ப ஹெல்தி. Thanks for வாட்சிங்.